நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு இப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்காக செம்ம சூப்பராக போய்கிட்டு இருக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி ராஜாவும் இந்த பக்கம் வந்துடுறாங்க. அதாவது இந்த அருவி இருக்குல்ல அந்த சைடு வந்துடுறாங்க. மாப்பிள்ளை இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இதில் நம்ம தீபா சிஸ்டர் இந்த போலீஸ் சாமியார் கூட எங்கே இருக்காங்க, நம்ம எப்படி தான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு ஆள் வந்து அந்த திக்கம் கிராஸ் ஆகுறாங்க. மாப்பிள்ளை அந்த ஒரு ஆள் போகிற மாதிரி இருக்கு, அவங்க கூட போய் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு ரெண்டு பேர் வெளியில் வந்து பார்க்குறாங்க. அண்ணா ஒரு நிமிஷம் நில்லுங்களேன் அப்படின்னு சொல்ல அவர் வந்துட்டு நிற்கிறாங்க. என்ன தம்பி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இங்கே ஏதாவது ஒரு அருவி இன்னும் பக்கத்தில் இருக்கா அப்படின்னு கேட்க, நீங்கள் வந்த வழியே திருப்பி போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கார்னரில் ஒரு அருவி இருக்குது, நல்ல பெரிய அருவி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்றுண்ணே, நீங்கள் ஏதாவது இங்கே சந்தேகப்படுற மாதிரி ஏதாவது சாமியார் ஆள் நடமாட்டம் இருந்துச்சான்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம் தம்பி நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது, ரெண்டு நாளாக ஒருத்தன் இந்த த பக்கமே தான் வந்து தெரிஞ்சிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்தியும் ராஜா வந்துட்டு ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. அவனை பார்க்க சாமியார் மாதிரி தான் இருந்துச்சு, இந்த பக்கமே தான் தெரிஞ்சிட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிண்ணே நீங்கள் சொன்ன வரைக்கும் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்துட்டு அமுச்சு விட்டுறாங்க. மாப்பிள்ளை இவர் சொல்கிற மாதிரி பார்த்தாங்கன்னா அந்த போலீஸ் சாமியார் கூட தான் தீபா சிஸ்டர் இந்த இடத்துல இருக்காங்க, நம்ம வந்துட்டு வேகமாக போனோன்னா அந்த பரிகாரத்தை பண்ண விடாமல் தடுத்துடலாம், இந்நேரம் அங்கே என்ன நடக்குன்னு கூட நமக்கு தெரியல அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீ சொல்கிறது சரிதான், கண்டிப்பாக வந்துட்டு யாரோட தூண்டுதல் பேர் தான் இதெல்லாம் நடந்துட்டுருக்கு, இது வந்துட்டு யார் பண்ணியிருப்பாங்கன்னு தான் தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்ல, முதல்ல போய் நம்ம வந்துட்டு தீபா அவங்கள காப்பாற்றுவோம், அதுக்கடுத்து இதை பற்றியெல்லாம் யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக விறுவிறுன்னு வண்டி எடுத்து அந்த அருவி இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா அந்த இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு ரம்யா வந்துட்டு அப்படியே மகிழ்ச்சி மலையில் நனைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தீபா தான் அந்த டீப்பாயோட உருண்டு கீழே போய்கிட்டு இருக்காங்க இல்லையா. கயிறை வந்துட்டு நல்ல கத்த கயிறாக இருக்குது, அதை அப்படியே வரிசையாக விட்டுட்டு கயிறை வந்துட்டு தீபாவோட ஹேராக கூட நினைக்கல, அவங்க பாட்டுக்கு சரசரன்னு விட்டுக்கிட்டே இருக்காங்க. தீபா போடி போ, இந்த ஆத்தோட உன்னை அமுச்சு விடுறதுக்கு எவ்வளோ பாடுபட வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்ல, பக்கத்தில் வேற அந்த போலீஸ் சாமியார் அந்த ரம்யாவுக்கு வந்துட்டு ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்கான். மேடம் கண்டிப்பாக இதுலேருந்து அவளால் பொழைச்சி வரவே முடியாது, இந்த ஆத்தோட ஆத்தா போனது போனது தான், அருவியை பார்த்தீங்கல்ல எந்த அளவுக்கு இருக்குன்னு, ரெண்டு நாளாக அலைஞ்சு திரிஞ்சு இந்த இடத்த தேர்ந்தெடுத்திருக்கேன் மேடம் அப்படின்னு சொல்ல, ஐயோ நீ வேற சும்மா இரியா, அவள் காதுக்குன்னு கேட்டு தொலைஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு, தீபா நல்லா சந்தோஷமாக போயிட்டு வா, இனி உன் புருஷன் கூடயும் உன் அத்தை மாமா கூடயும் வாழ போகிறது நான் தான், உன் ஹஸ்பண்டை நினச்சலாம் நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர நக்கல் பண்ணி சிரிச்சுக்கிட்டே கயிறு வந்துட்டு சரசரன்னு போய்கிட்டு இருக்கு. கடைசி ஒரு எஜ்ஜை வந்துட்டு ரம்யா கையில் வச்சுட்டு தீபா வந்துட்டு, தீபா உனக்கு வந்துட்டு துரோகம் பண்ணுறதை நினச்சா மனசில் ஒரு ஓரத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் அதுக்காக என்ன பண்ணுறது, இந்த இதை பண்ணலாட்டி நான் சந்தோஷமாக வாழ முடியாதே, எனக்கு முதல்ல மாப்பிள்ளையாக வர வர வேண்டியவரை தான் நீ கல்யாணம் பண்ணியிருக்க, அதுக்கு வந்துட்டு உன்னோட தப்பு தானே, அதுக்கு நீ இந்த தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும், இருந்தாலும் உன் உயிர் போகிறத நினச்சி கொஞ்சம் கஷ்டம்தான், அதை நான் வந்துட்டு மனசை தேத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி அந்த கயிறை விட்டுட்டு பயங்கர ஹாப்பி ஆயிடுறாங்க ரம்யா. கயிறு வந்துட்டு சர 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 சரன்னு போய்கிட்டு இருக்க திடீர்னு கார்த்தி வந்துட்டு அந்த கயிறில் காலை வைக்கிறாங்க.
இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் நமக்கே ஷாக்கு, ஐ வந்துட்டாரியா துறை வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருக்க அந்த கயிறை பிடிச்சி மேலே இழுக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த திக்கம் தீபா வந்துட்டு இதெல்லாம் தெரியாமல் அப்படியே கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு ஐயோ ஈஸ்வரா சாமி அப்படின்ற மாதிரி மங்களம் பாடிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. இதோட வந்துட்டு ரம்யா கேரக்டர் வந்துட்டு க்ளோஸ் ஆயிரும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதா ரம்யா கேரக்டர் வந்ததுலேருந்தே டிஆர்பி குறைஞ்சதுனால அவங்களுக்கே என்ன பண்ணுறதுன்னே தெரியவே இல்லை. தீபா வந்துட்டு ஆக்டிங் நல்லா தான் இருக்கும். அவங்களோட இன்டர்வியூவில் கூட பார்த்தா வந்துட்டு சொல்லியிருப்பாங்க, பயங்கர போல்டாக பேசுவாங்க செய்வாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தா அவங்க உண்மையாக நல்லா தான் ஆக்ட் பண்ணுவாங்க. இனியாவது கார்த்திக் தீபாவும் அழகான சீன் வச்சு நல்லா ரொமான்டிக் சீனு, ரெண்டு பேரும் அந்யூன்யமாக இருக்கிற மாதிரிலாம் சீன்ஸ் வச்சு கொண்டு போனால் நல்லாயிருக்கும். என்ன வேணால் இருக்கட்டும், ஒரு வழியாக அந்த ரம்யா கேரக்டர் வந்துட்டு க்ளோஸ் ஆகுது, அது வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா தலைவலியிலே பெரிய தலைவலி இந்த ரம்யா கேரக்டர் வந்ததுலேருந்து தான் சுத்தமாக வந்துட்டு மட்டமாக போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்துட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.